உம்மருள் பெற இயேசுவே நான் பாத்திரன் அல்லே, என்றாலும் தாசன் பேரிலே கடாட்சம் வையுமே. நற்கருணையம் பந்திக்கும் அபாத்திரன் ஆயினே, நற்சீரை தந்து என்னையும் கண்ணோக்கி பாருமே. உட்காருங்கள். ஆண்டவர் மீட்பருமாகி இயேசு கிறிஸ்துவினால் உண்டாகிற மெய்யான சமாதானம் நன்மை புதிய மாதத்தின் முதல் நாள் காலை வேளையில் ஆண்டவர் பாதத்தில் அமர்ந்திருக்கின்ற உங்கள் யாவருக்கும் பரிபூரணமாய் உண்டாவதாக. இந்த புதிய மாதத்திலும் ஆண்டவர் நமக்கு அருள விரும்புகின்ற தம்முடைய வாக்கு எண்ணாகமம் இருபத்தி நான்காம் அதிகாரம் முதல் வாக்கியம்.
இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம் என்று.
போதுமா? இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம். இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம். இதை யார் கண்டார்கள்? இதை இஸ்ரவேலை சபிக்கும்படியாக, இஸ்ரவேலை எதிர்க்கும்படியாக கூலி பெற்ற ஒரு எதிராளி, ஒரு கூலிப்படைக்காரன், அவன் பார்த்தானாம், இந்த இஸ்ரவேலை சபிக்க அல்ல, இஸ்ரவேலை ஆசீர்வதிக்கவே ஆண்டவர் பிரியம் கொள்ளுகிறார் என்று. எதிரிகள் முன்பாக ஆண்டவர் நம்முடைய தலையை உயர்த்துகின்ற ஒரு மாதமாக இந்த மாதம் நம்முடைய வாழ்க்கையிலே அமையும். ஹல்லேலூயா. எதிரிகள் முன்பாக நம் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகின்ற ஒரு நாளாக இந்த மாதத்தின் ஒவ்வொரு நாளையும் நீங்கள் காண்பீர்கள். பிலேயாம் அதை கண்டபோது இனி இந்த இஸ்ரவேல் ஜனங்களை சபிக்க இயலாது, இஸ்ரவேல் ஜனங்களின் மீது நாம் சாபத்தை சொன்னால் அந்த சாபம் அவர்களை சென்றடையாது, அது மீண்டும் நம்மை தாக்கும் என்கின்ற பயத்திலே அவன் இஸ்ரவேல் ஜனங்களை ஆசீர்வதிக்க தொடங்குகிறான். எதிரிகளும் நமக்கு ஆசி கூறுகின்ற காலங்களாக ஆண்டவர் இந்த புதிய மாதத்தை நம் வாழ்க்கையிலே மாற்றி போடுவார். இஸ்ரவேல் ஜனங்கள் ஒரு கனவோடு, ஒரு ஆசையோடு அவர்கள் எகிப்திலிருந்து புறப்பட்டு கானானை நோக்கி பிரயாணப்படுகிறார்கள். கானான் நாற்பது ஆண்டு கால பயணம், எகிப்து நானூற்றி முப்பது ஆண்டு கால சிறையிருப்பு வேதனை.
நானூற்றி முப்பது ஆண்டு கால சிறையிருப்பையும் வேதனையையும் பட்ட ஜனங்கள் நாற்பது ஆண்டு காலம் விடுதலைக்காக நடப்பது என்பது லகுவான காரியங்கள் தான். ஏனென்றால் இதுவரை அவர்கள் சிறையிருப்பிலே இருந்தார்கள், வேதனையை சந்தித்தார்கள். இப்பொழுது கடவுள் அவர்களை ஒரு சுதந்திர தேசத்திற்கு நேராக அழைத்து செல்கின்றார். அவர்கள் கூட்டிலிருந்து வெளியே புறப்பட்டு வருகிறார்கள். இதுவரை முடக்கி வைக்கப்பட்ட அவர்களுடைய சிறகுகள் எல்லாம் இப்பொழுது விரிய தொடங்குகிறது. விரிய தொடங்கிய சிறகுகளை அவர்கள் அணிந்து கொண்டு இந்த புதிய தேசத்திற்கு நேராக பறந்து செல்லுகிறார்கள். அவர்கள் செல்லுகின்ற பாதைகளில் தான் எத்தனை விதமான தொந்தரவுகள். அங்கே மாமிசத்தை தின்னும் கழுகுகளைப் போல ஜனக்கூட்டம் அவர்களை கொத்தி அவர்களை களவாட பார்க்கிறது. மாம்ச இச்சைகளினாலே அவர்கள் வீழ்ந்து போகும்படி அவர்கள் வாழ்க்கையை முழுவதுமாக மடங்கடிக்க பிசாசானவன் தந்திரங்களை செய்கின்றான். நாற்பது ஆண்டுகால பயணம் மிக எளிதாக கடந்துவிட முடியுமே, நாற்பது நாள் தூரம் தானே, ஏன் நாற்பது ஆண்டுகள் என்றால் இந்த உலகத்திலே நாம் எல்லாரும் அப்படிப்பட்டவர்கள் தான். எளிமையாய் கடக்க வேண்டிய நாட்களை நாம் நம்மை கடினப்படுத்திக் கொண்டு தேவையில்லாத பாரங்களை நம் வாழ்க்கையிலே நாம் ஏற்றிக்கொண்டு நாம் நடந்து செல்லுகின்ற பாதையிலே நம்மால் எளிமையாய் நடக்க முடியாதபடி நம்மை நாமே மிகவும் மெதுவாக்கி கொள்ளுகிறோம். நமக்குள்ளாக பாரங்கள் ஏற்றப்படும் போது, நமக்குள்ளாக பாவங்கள் ஏற்றப்படும் போது நாம் செல்ல வேண்டிய திசைகளிலே எளிமையாக செல்ல முடியாமல் நாம் அநேக நேரங்களிலே தடுமாறுகிறோம். இஸ்ரவேல் ஜனங்கள் அப்படித்தான் தடுமாறினார்கள். ஆண்டவர் பாவங்களில் அவர்கள் விழுந்தபோது அவர்களை ஆண்டவர் தண்டித்து, அவர்களை கண்டித்து, அவர்களுக்கு நியாயப்பிரமாணத்தை அருளி செய்து அவர்களை மீட்டு கொண்டு வந்தார். ஆனால் இரை தின்னும் கழுகுகளாகிய எதிரிகள் சூழ்ந்திருக்கும் போது அவர்களுக்கு வேறு வழியே இல்லை. அப்பொழுது ஆண்டவர் எதிரியை மனமாற்றுகிறார். ஹல்லேலூயா. எதிரிகள் சூழ்ந்து கொண்டு வந்த போது எதிரிகளின் சேனையை சிதறடிக்கும் வண்ணமாக ஆண்டவர் எதிரிகளை மனமாற்றம் அடைய செய்தார். இஸ்ரவேலை சபிக்க வேண்டும் என்று கூலி பெற்று வந்த பிலேயாம் அவ்விடத்தில் நின்று இஸ்ரவேலை சபிப்பதற்கு பதிலாக ஆசீர்வதிக்க தொடங்குகிறார். வேதம் அவ்விதமாக தொடங்குகிறது. இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பது தேவனுக்கு பிரியம். தேவனுடைய பிரியம் என்ன என்பதை அவர் எடுத்துரைக்கிறார். இந்த தேவனுடைய பிரியம் என்பது என்ன நாம் அறிந்து கொள்ள முடியும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஞானஸ்நானம் பெற்று கரையேறியவுடன் அங்கே வானம் திறந்து ஒரு சத்தம் உண்டாகிறது. இவர் எனது நேசகுமாரன், இவரில் நான் பிரியமாயிருக்கிறேன். ஆண்டவருடைய பிரியம் ஒருவர் மீது இருந்தால் அவர் மூலமாக பலத்த செய்கைகள், பலத்த ஊழியங்கள் நடைபெறும். இயேசு கிறிஸ்துவை போல ஊழியம் செய்வதற்கு ஆண்டவருடைய பிரியம் நமக்கு தேவை. இறைவன் நம் மீது பிரியமாயிருந்தால் நம்முடைய வாழ்க்கையிலே நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையிலே பலத்த செய்கைகள், கடவுளுக்கு மகிமை உண்டாக்குகின்ற காரியங்கள் உண்டாகும். நான் யாருக்குமே பிரயோஜனம் இல்லாம இருக்கிறேன் அப்படின்னு சொல்றதை காட்டிலும் தேவனுடைய பிரியம் ஒருவர் மீது இருக்கும்போது அவர்கள் தேவனுக்கு மகிமை உண்டாக நடந்து கொள்வார்கள். இயேசு கிறிஸ்துவனுடைய ஒவ்வொரு செய்கையிலும், இயேசு கிறிஸ்துவின் வாயிலிருந்து புறப்பட்ட ஒவ்வொரு வார்த்தையிலும் தேவனின் மகிமை இருந்தது. ஹல்லேலூயா. எனவே இயேசு கிறிஸ்து தேவனின் பிரியத்தை பெற்றதினாலே அவ்வளவு நன்மையான காரியங்களை செய்தார். நாமும் நன்மையானவைகளை செய்ய முடியும் தேவனின் பிரியம் நம் மீது இருக்கும் போது. அவர் நன்மை செய்கிறவராகவே கிராமங்கள் தோறும் பட்டணங்கள் தோறும் சுற்றி திரிந்தார். அவர் செல்லுகின்ற திசைகளில் எல்லாம் அங்கே நன்மை உண்டாயிற்று. நோய்களிலிருந்து ஜனங்கள் விடுதலை ஆனார்கள். ஜனங்களுடைய வாழ்க்கையில் இருந்த இக்கட்டுகள் எல்லாம் விலகி போனது. அவருடைய வஸ்திரத்தை தொட்டாலும் நான் குணமாவேன் என்கின்ற நம்பிக்கையை அவர் ஒருவருக்கு வழங்கினார். அவர் தான் தொட்டு சுகமாக்குவதை விட நான் சுகத்தை பெற்றுக்கொள்ள முடியும் என்று துணிந்து வருவதற்கு ஜனங்களை அவர் உருமாற்றினார். அவ்வளவு தூரத்திற்கு ஆண்டவர் இந்த உலகத்திலே இருந்தார். உங்களாலும் அப்படிப்பட்ட காரியங்களை செய்ய முடியும் தேவன் நம் மீது பிரியமாய் இருக்கும் போது. ஒரு மனிதன் மரித்து போய்விட்டான் என்று ஊரே சொல்லுகிறது, சகோதரிகள் அழுகிறார்கள். யோவான் பதினோராவது அதிகாரத்திலே லாசரு என்பவன் அவன் கல்லறையிலே கொண்டு போய் வைக்கப்பட்டாயிற்று. திருமறை சொல்லுகின்றது, இயேசு அவனுக்காக கண்ணீர் விட்டார். அவருடைய கண்ணீரை பார்க்கும்போது அங்கே கூடியிருந்த ஜனங்கள் சொல்லுகிறார்கள், இந்த மனிதனை இவர் எவ்வளவாய் நேசித்தார் பாருங்கள். இந்த மனிதனை, இறந்து போன இந்த லாசருவை யாரும் மதிக்காத, யாரும் ஏற்றுக்கொள்ளாத, எல்லாராலும் புறந்தள்ளப்பட்ட பருக்கள் நிறைந்தவனாக அல்லது தரித்திரம் நிறைந்தவனாக இருக்கின்ற இப்படி ஒரு மனிதன், இவனை போய் இயேசு நேசித்திருக்கிறார். இவனுக்காக இவர் அழுது கொண்டிருக்கிறார். இவனை பார்ப்பதற்கு அவர் கல்லறை வரை வந்து விட்டார். எல்லாருக்குமே ஆச்சரியமா இருந்திருக்கும். இன்றைக்கு உலகத்துல ஒரு நிலைமையில இருக்கிறவங்கள தான் போய் பார்க்க போவாங்க. ஒரு நிலைமைக்கு கீழே போயிட்டோம்னா அவங்கள போய் எட்டி கூட பார்க்க மாட்டாங்க. அவர்களை குறித்து ரொம்ப கரிசனைப்பட மாட்டாங்க. இயேசு கிறிஸ்து அப்படிப்பட்ட ஒரு மனிதனை போய் பார்க்க போகிறாரு. அப்போ உலகமே சுத்தி பார்க்கும், ஏன் இவர் இந்த மனுஷனை பார்க்க வந்தாரு? இவன் என்ன அவ்வளவு தூரத்துக்கு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு மனிதனா? ஏதோ வெளியிலே அமர்ந்து கொண்டிருப்பான், பேருக்கு வாழ்ந்து கொண்டிருந்தான், இள வயதிலே மரித்து போனான் என்றால் நோயுள்ள ஒரு மனிதனாக இருந்திருக்கிறான். அவனை இந்த சமூகம் ஏற்றுக்கொள்ளவில்லை. இயேசு அவனுக்காக வந்தார், அழுது கொண்டிருந்தார். இயேசுவின் பிரியம் அவன் மேல் இருந்ததை உலகம் கண்டது. இயேசுவின் பிரியம் அவன் மேல் இருந்ததினாலே நான்கு நாட்கள் ஆனாலும் அவன் கட்டுகள் அவிழ்க்கப்பட்டவனாக கல்லறையிலிருந்து வெளியே வந்தான். ஹல்லேலூயா. இயேசுவின் பிரியம் எதை செய்யும்? இறைவனின் பிரியம் எதை செய்யும்? கட்டுகளை முறிக்கும், மரணத்தை விடுதலையாக்கும்.
ஆண்டவருடைய பிரியம் நம் மீது இருக்க வேண்டும். இந்த ஆண்டவருடைய பிரியத்தை பெறுவதற்கு என்ன செய்வது? இந்த ஆண்டவருடைய பிரியத்தை நான் பெற்றுக்கொள்வதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு இந்த ஆண்டவருடைய பிரியம் எதன் மூலமாக என் வாழ்க்கையில் அடைய முடியும் என்பதற்கு திருமறை ஒரு சில சான்றுகளை நமக்கு வழங்குகிறது. யார் தன் வார்த்தைகளை நிறைவேற்றுகிறார்களோ, யார் செய்கை புரிகிறவர்களாக இருக்கிறார்களோ, பேசுகிறவர்களாக அல்ல, யார் செயல்படுகிறவர்களாக இருக்கிறார்களோ அவர்களின் மீது ஆண்டவர் பிரியம் கொள்கிறார். அவர்களை ஆண்டவர் நேசிக்கிறார். அவர்களுக்காக ஆண்டவர் கிரியை செய்ய துடிக்கிறார். ஒரு மனிதன் சுகவீனமாக கட்டில் கிடையாய் கிடக்கின்றார். அந்த மனிதனை தூக்கி சுமந்து கொண்டு நான்கு பேர் வருகிறார்கள். அந்த மனிதர்களுடைய கிரியையை ஆண்டவர் பார்க்கிறார், நேசிக்கிறார். அந்த நான்கு பேருடைய கிரியையின் நிமித்தமாக ஆண்டவர் செயல்படுகிறார். அப்போ நற்கிரியைகளிலே பிரியம் கொள்ளுகிற ஆண்டவர். நற்கிரியை திருமறை சொல்லுகிறது, நீங்கள் சோர்ந்து போகாமல் நற்கிரியை செய்யுங்கள் என்று. நம்முடைய நற்கிரியை செய்வதில் சோர்ந்து போகக்கூடாது. இந்த உலகத்துல நம்முடைய கிரியைகளுக்கு உரிய பலனை மனிதர்களிடம் நீங்கள் எதிர்பார்க்க கூடாது. எல்லா நேரமும் நமக்கு சாதகமாக அமைந்து விடாது. சிலர் நமக்கு மொய் வைத்ததை போல நாம் செய்ததை அப்படியே திருப்பி செஞ்சிருவாங்க. சிலர் சிட்ஃபண்ட் கம்பெனிக்கார மாதிரி நம்ம செய்ததை வாங்கிட்டு ஓடி போயிடுவாங்க. அப்படின்னா இருக்கத்தான் செய்யும். ஏமாற்றங்கள் இருக்கும், எல்லாமே இருக்கும். ஆனால் இந்த உலகத்திலே நாம் கொடுத்ததற்கான பலனை பெற்றுவிட்டோம் என்றால் பரலோகத்திலே இறைவன் நமக்கு தருவதற்கென்று எதுவுமே இருக்காது. நற்கிரியை செய்வதிலே நான் சோர்ந்து போகக்கூடாது. நான் செஞ்சு செஞ்சு என்னங்க நஷ்டம்தாங்க வருது, அதற்கு நான் செய்யாமலேயே விட்டு விடுகிறேன் என்று அல்ல. நீங்கள் நற்கிரியை செய்யுங்கள். உங்களுக்கு பலன் தருகிறவர்கள் இவர்கள் அல்ல, உங்களுக்கு பலன் தருகிறவர் மேலே இருக்கிறார். அவர் உங்களோடு கூட இருக்கிறார், உங்களுக்குள்ளாகவும் இருக்கிறார். நிச்சயமாக நன்மை செய்வார். நற்கிரியை செய்யுங்கள். இரண்டாவதாக நாம் எப்படி ஆண்டவருடைய பிரியத்தை பெற முடியும்? யாக்கோபு ரெண்டு மூன்றுல சொல்லப்பட்டிருக்குது. அதே போல எபிரேயர் பதினொன்று ஐந்து ஆறுலையும் சொல்லப்பட்டிருக்குது. விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம். விசுவாசம், through faith, through action, through faith. இந்த விசுவாசம் நமக்கு ரொம்ப தேவை. ஆபிரகாம் ஆண்டவரை விசுவாசித்தான், அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது என்று திருமறை சொல்லுகிறது. ஆண்டவருக்காக அவன் விசுவாசமே அவனுடைய நீதியை பறைசாற்றியது. எனவே ஆண்டவர் ஆபிரகாமின் மீது சிநேகம் கொண்டார். விசுவாசிக்கிறவர்கள் இறைவனுக்கு சிநேகிதர்கள். தேவனுடைய பிரியத்தை அவர்கள் பரிபூரணமாய் அடைகிறார்கள்.
நம்முடைய விசுவாசம் எப்படிப்பட்டதா இருக்கிறது? கடுகளவு விசுவாசம் இருந்தாலே ஆண்டவர் காரியங்களை நமக்கு ஃபேவராக செய்கிறவர். அல்லேலூயா. கடுகளவு விசுவாசத்திற்கே நமக்காக காரியங்களை ஜெயமாக்கி கொடுக்கிறவர். அப்போ விசுவாசம் என்பது அவசியம். இந்த புதிய மாதத்துல விசுவாசத்தை விட்டு விலகி விடாதீர்கள். உங்கள் விசுவாச கப்பல் சேதமர சேதமாகாதபடி நீங்கள் காத்துக் கொள்ளுங்கள். மூன்றாவதாக ஒன்று சாமுவேல் ஐ பதினைந்து இருபத்தி ரெண்டுல அங்க உள்ள ஒரு அழகான நிகழ்ச்சி. சவுல் ஆண்டவர் சொன்ன வார்த்தைகளுக்கு கீழ்ப்படியாமல் போய்விடுகிறார். இறைவனுக்கு நான் பலி செலுத்துகிறேன் என்று சொல்லுகிறார். அப்பொழுது சாமுவேல் சொல்லுகிறார், பலியெல்லாம் பெரிய விஷயம் கிடையாது, கீழ்ப்படிதல் தான் இறைவனுக்கு பிரியம். பலிகளில் பிரியப்படுவாரோ ஆண்டவர்? சர்வாங்க தகன பலிகளிலே பிரியப்படுவாரோ? உன் ஆடு மாடுகளை கொண்டு பலியிடுவதினால் ஆண்டவர் பிரியப்படுவாரோ? பலிகளில் அல்ல, கீழ்ப்படிதலிலே இறைவன் பிரியப்படுகிறார். நம்முடைய செய்கைகளிலே ஒரு ஹம்பிள்னஸ், கீழ்ப்படிதல் அப்படின்னு ஒன்னாவே தாழ்மை என்று அர்த்தம். கீழ்ப்படிதல் என்றால் இறைவனுடைய கட்டுப்பாட்டிற்குள் இருந்து விடுதல் அப்படின்னு அர்த்தம். அப்போ இந்த புதிய மாதத்துல இறைவனுடைய கட்டுப்பாட்டிற்குள் நம்மை வைத்துக் கொள்வோம். இறைவனுடைய பிரியம் நம் ஒவ்வொருவர் மீதும் நிச்சயமாக கடந்து வரும். அதனாலதான் சங்கீதக்காரன் தொண்ணூறுல சொல்றாரு, பதினேழாவது வாக்கியம், தொண்ணூறு கடைசி வாக்கியம், எங்கள் தேவனாகிய ஆண்டவரின் பிரியம் எங்கள் மேல் இருப்பதாக, எங்கள் தேவனாகிய ஆண்டவரின் பிரியம் எங்கள் மேல் இருப்பதாக என்று ஜெபிக்கிறார். கிறிஸ்துவுக்குள் மாணவர்களே, தேவனுடைய பிரியத்தை பெற்று இந்த புதிய மாதத்திற்குள்ளாக தேவனுடைய ஆசீர்வாதம் நிறைந்து வாழ உங்களை அன்போடு கூட அழைக்கின்றேன். கர்த்தர் உங்கள் மீது பிரியமாய் இருக்கும் போது கட்டுகள் அவிழும். கர்த்தர் உங்கள் மீது பிரியமாய் இருக்கும் போது நீங்கள் பலத்த கிரியைகளை இந்த உலகத்துல செய்வீங்க. இனி நீங்கள் நீதிமானுக்குரிய கிரியைகளை செய்யத்தக்கதாக ஆண்டவருடைய பிரியம் உங்கள் வாழ்விலே இந்த மாதம் முழுவதும் நிலைத்திருப்பதாக. ஆமென்.